தனது பெயரை anbumani ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள ராமதாஸ், கட்சியை கைப்பற்ற தொடர்ந்து பம்மாத்து வேலைகளை செய்து வருகிறார் என பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். பாமகவை கைப்பற்ற போவது யார் என்ற போட்டி தற்பொழுது ராமதாஸ் மற்றும் anbumani இடையே வந்து தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் இன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி anbumani தலைமையில் தற்பொழுது சென்னையில் அந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் anbumani ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, பாமகவின் நிர்வாக குழு கூட்டமானது திண்டிவனம் தைலாபுர தோட்டத்தில் தற்பொழுது துவங்கி நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிர்வாக குழு கூட்டத்திற்கு பின்பு ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது கட்சியை கைப்பற்றக்கூடிய வேலைகளை anbumani அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் வந்து பாமகவும் பாமகவும் சின்னமும் எங்களுக்கு தான் சொந்தம் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பாமகவை கைப்பற்றக்கூடிய அந்த பம்மாத்து வேலைகளை anbumani அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ராமதாஸ் அவர்கள் anbumani மீது கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். சிபிஐ இந்த வழக்கினை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்றும் anbumani மீது ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது வந்து பாய்ந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்கள் சென்று கட்சியை வந்து பார்த்தோமேனால் வளர்த்தவன் நான், ஆனால் ஆலமரம் போல வளர்த்த கட்சியை தற்பொழுது ஈட்டி கொண்டு கூர்பாய்ச்ச முயற்சிக்கிறார் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று க தேர்தல் ஆணையமும் அதே போன்று நீதிமன்றமும் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், தற்பொழுது இந்த வழக்கை உரிமையல் நீதிமன்றத்தில் நாடுவதற்கு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியை கைப்பற்றுவதற்காக தற்பொழுது விருப்ப மனு என்ற பெயரில் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். இதன் மூலம் பல கோடி ரூபாய் மோசடி செய்வதற்கும் அவர் திட்டமிட்டிருக்கிறார் என்ற anbumani மீது அவர் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ராமதாஸ் தலைமையில் வந்து போராட்டம் நடைபெற்ற நிலையில் இன்று anbumani தரப்பு ஆதரவாளர்கள் இந்த வன்னியர் இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் anbumani அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக பாஜக மற்றும் ஒரு சில கட்சிகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இந்த போராட்டத்தினை புறக்கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் anbumani மற்றும் ராமதாஸுக்கு இடையேயான இந்த மோதல் போக்கு தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் anbumani அவர்கள் ராமதாஸ் அவர்களை நேரடியாக தாக்கி எந்த ஒரு கருத்தினையும் தொடர்ந்து தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார். திமுகவின் கைக்கூலிகள் வந்து பாமகவில் இருக்கிறார்கள், அவர்கள் வெளியேறினால் நான் வந்து இந்த பிரச்சனையை பேசி முடிப்பதற்கு தயார் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாமகவின் மூத்த தலைவர் ஜி கே மணி அவர்களும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நான் மற்றும் என்னுடைய குடும்பத்தினர் கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் கடுமையாக வந்து அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் மீண்டும் anbumani மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேட்டியளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்சியை கைப்பற்றக்கூடிய அந்த பம்மாத்து வேலைகளை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அவர் என்னுடைய பெயரையும் பயன்படுத்தக்கூடாது, anbumani என்று மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், anbumani ராமதாஸ் என்றும் பயன்படுத்தக்கூடாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நான் தான் நடத்துவேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை வந்து பேசுவதற்கு அதிகாரம் எனக்குத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தொடர்ந்து anbumani ராமதாஸை பொறுத்தவரை வரக்கூடிய தேர்தலில் அவர் தலைமையில் சந்திப்பது என்றும், அதே போன்று அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது என்றும் ஏற்கனவே பேசி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் கூட்டணி குறித்த அறிவிப்பு இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளோ அல்லது ஜனவரி முதல் வாரத்திலோ வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அதிமுக மற்றும் பாஜகவுடன் anbumani ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வைத்தால் ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதனை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.